அனைவருக்கும் வணக்கங்க. உன்னால் முடியும் தம்பி அப்படின்ட்டு ஒரு அற்புதமான ஒரு சொற்றொடரோட ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி ஐயாவுக்கு இந்த நேரத்தில் நினச்சி பார்க்குறேன். நம்புங்கள், நம்மால் முடியும். இப்படி இந்த நம்பிக்கையை பற்றி எவ்வளோ விஷயம் வேணாலும் பேசலாங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, நீங்கள் யாரையும் நம்பாதீங்க, உங்களை அழைச்சிட்டு வந்தவங்கள கூட நம்பாதீங்க, உங்களை யாருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாங்களோ அவங்கள கூட நம்பாதீங்க, ஆனால் என்னை மட்டும் நம்புங்க அப்படின்றது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ என்னுடைய பர்சனல் ரெக்வஸ்ட்டு கருத்து என்னன்னாங்க, நீங்கள் யாரையும் நம்பாதீங்க, உங்களை நம்புங்க, உங்கள் ஆழ் மனதை நம்புங்க. இன்னும் ஒரு கான்டெக்ட் என்னன்னா, நம்ம வந்து நம்பிதாங்க ஆகணும் வாழ்க்கையில். உதாரணத்துக்கு நம்ம மனிதர்கள் நம்ம மனிதர்களோட பழகிட்டு இருக்கோம். யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ ஒருத்தவங்க தவறு செய்யறதால எல்லாரையும் பொத்தம் பொதுவாக அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க அப்படின்றது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்கன்னா நிறைய பேர் நல்ல வெற்றிகரமாக போச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவாக மக்களுடைய மனோபாவம் என்னன்னா, எல்லாம் சரியா சீராக போச்சுன்னா நான் பண்ணேன், வெற்றி அடைஞ்சிச்சுன்னா நான் பண்ணேன், சப்போஸ் தவறும் பட்சத்தில் அப்படியே இப்படி கை காட்டிடுறோம் பாருங்க. இந்த கரல் இப்படி காமிக்கும் போது மூணு விரல் என்ன பார்க்குது, ஒரு விரல் அங்கே பார்க்குற மாதிரி, அவரால் அப்படி ஆச்சு, இவரால் அப்படி ஆச்சு, அதனால் அப்படி ஆச்சுன்னு சொல்லிடுறோம். ஆனால் நம்ம கவ் ஒரு அற்புதமான வரி இருக்கு இல்லைங்களா, தீதும் நன்றும் பிறதர வாரான்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நாம தாங்க பொறுப்பு. அந்த மாதிரி இப்போ நிறைய பேருக்கு என்னன்னா, எனக்கு என்ன எனக்கு என்ன எனக்கு என்னன்ற மனோபாவம் இருக்கு. அந்த சுயமாக திங்க் பண்ணுற அந்த ஆட்டிடியூட் நிறைய பேருக்கு தவறாக இருக்குங்க. பொதுவாக சொல்லுவாங்க, எண்ணி துணிய கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. உதாரணத்துக்கு எவ்வளோ விஷயங்கள்ங்க, சில பேர் வந்து என்னதான் நம்ம டைரக்ஷன் சொன்னாலும் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சிட்டு எது ரைட்டோ எது தப்போ முடிவு பண்ணிட்டு ஒன்ஸ் முடிவு பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வெற்றி இருக்குங்க. சில பேர் முடியாது, நடக்காது, இதெல்லாம் பாசிபிள் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நான் ஆரம்பத்தில் உலக சாதனை பண்ண போகிறேங்க, எழுபத்தி ரெண்டு மணி நேரம்னும் போது ஒரு நூறு நண்பர்கள்ட்ட நூறு நூறு நபர்கள்ட்ட பேசும்போது ஆல்மோஸ்ட் எண்பது சதவீதம் பேர் என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் பாசிபிள் இல்லைங்க, ரொம்ப கஷ்டங்க, எப்படிங்க எழுபத்தி ரெண்டு மணி நேரம்லாம் முடியுமா அப்படி இப்படின்னாங்க. அப்போது அவங்க சொன்னதை நான் உள்வாங்கியிருந்தேன் அப்படின்னா நான் நிச்சயமாக நான் அது பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் அவங்க சொல்கிற ஒப்பீனியன்லாம் எடுத்துக்கிட்டேன், அதில் இருக்க சாதக பாதங்கள்லாம் அனலைஸ் பண்ணேன். ஆனால் அது எப்படி இன்னும் பெட்டராக பண்ணணும்னு யோசித்து நான் பண்ணதால் உங்கள் முன்னாடி ஒரு உலக சாதனை பண்ண நபராக பேசிட்டு இருக்கேங்க. இன்றைக்கி மூணு உலக சாதனைகள் பண்ணியிருக்கேங்க.
அது அடுத்ததாக இப்போ ஒரு கின்னஸ் ரெக்கார்டுக்கும் நான் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன். இப்போ நான் நண்பர்கள்ட்ட போயிட்டு உலக சாதனை பண்ண போகிறேன், இப்படி செய்ய போகிறேன், நான் ஆல்ரெடி ஒரு assist world record, Guinness record, அடுத்து நோவா ரெக்கார்டு வச்சுருந்தாலும் அடுத்ததாக ஒரு ஒரு கின்னஸ் ரெக்கார்டுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லும் போது சான்றோ நீங்கள் பண்ணிடுவீங்க பண்ணுங்கன்றாங்க. ஸோ முன்னாடி முடியாதுன்னவங்க இப்போ ஏன் பண்ண முடியுன்றாங்கன்னா, இப்போ நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்கள் ஒன்று சொல்லி செஞ்சு ஒன்று சொல்லி செஞ்சு ஒன்று சொல்லி செஞ்சு அவங்க அதை பார்க்குறதால இப்போ அவங்க நான் சொன்னால் உங்களால் முடியும்னு நம்புகிறாங்க. அது மாதிரி தாங்க. அப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா வாய்ப்பு யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு நன்றியோடு இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நன்றியை மறக்கிறது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாதுங்க. அது மாதிரி இப்போ உங்களை நீங்கள் நம்புங்க. நீங்கள் உங்கள் மனசாட்சியோட உணர்வுபூர்வமாக ஒர்க் பண்ணுங்க. நான் அடிக்கடி என்னுடைய பயிற்சி வகுப்பில் சொல்கிற ஒரு முக்கியமான வாசகங்க, உண்மையை சொல்லிட்டா ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி உண்மையாக, உணர்வுபூர்வமாக, நேர்மையாக, அறத்தோட நீங்கள் ஒரு கமிட்டடாக ஈடுபாடோட உங்கள் செயலை நூறு சதவீதம் அர்ப்பணிப்போட செஞ்சீங்க அப்படின்னா யாரையும் ப்ளீஸ் பண்ண வேண்டாங்க, யாருக்கிட்டையும் ஜால்ரா தட்ட வேண்டாம். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய செயல் உடனே தெரியலனாலும் ஒரு சில நாட்களில், ஒரு சில வருடங்களில் உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்போது உங்களை நம்புங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான எதிர்காலம் இருக்குது. எவ்வளோ தோல்விகள் வந்தாலும் அதை தோல்விகள்னு நினைக்காதீங்க. தோல்வியை தாண்டி வெற்றி அடைய முடியும். அந்த சவால்களை கடந்து நான் செல்வேன். ஒரு சேலஞ்ச் எனக்கு, இந்த சேலஞ்சை ஓவர் கம் பண்ணுவேன்ற நம்பிக்கையோடு நம்ம பயணம் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மகத்தான திருப்பம் உங்களோட மகத்தான மாற்றங்களோட ஒரு மாபெரும் வெற்றிகரமான வாழ்க்கையாக மாறும். அதுக்கு உங்களை நம்புங்க, உங்கள் சுயத்தை நம்புங்க, உங்கள் ஆழ்மனதை நம்புங்க, உங்களை பரிபூர்ணமாக நம்புங்க. நிச்சயமாக மாற்றம் வரும். நன்றி, வணக்கம்.